சேலம் மாவட்டம் நங்கவள்ளி என்னும் ஊரில் அமைந்துள்ளது இக்கோவில். 1000 வருடம் பழமையானது. இங்குள்ள வைணவ ஸ்தலங்களில் மிகவும் புகழ் பெற்றது. நரசிம்மர் சுயம்புவாக இங்கு காட்சியளிக்கின்றார். இங்கு சிவன் சிலைகளும் உண்டு. சைவ வைணவ ஒற்றுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது. 75 அடி ராஜகோபுரத்தோடு காட்சியளிக்கும் இக்கோவிலில் பல கடவுளர்களுக்கு தனித்தனியே கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலிற்கு வந்தால் தீராத நோய்கள், தோல் சம்பந்தமான நோய்கள், கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் முதலான அனைத்து வேண்டுதல்களுக்கும் இங்கு வந்து நரசிம்மனை வழிபட்டால் தீரும் என்று நம்பப்படுகிறது. இக்கோவில் சோமேஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு சிவனும் பெருமாளும் ஒரு சேர இருப்பதால் இப்பெயர் வந்தது. ஏறக்குறைய 1000 வருடம் முன்பு ஆந்திரம் பகுதியில் இருந்து சேலம் பகுதியில் குடியேறிய தொட்டிய நாயக்கர்கள் அதிகமாக பசுமாடுகளை வளர்த்து வந்தனர். இவர்களில் தொட்டிய நங்கை என்ற பெண் ஒரு கூடையுடன் மாடு மேய்க்க செல்கையில் கூடை கனத்தது. கூடையினுள் பார்க்க ஒரு சாலிகிராம வடிவ கல்லினை கண்டார். அக்கல் எப்படி வந்தது என்று தெரியாமல் அதனை தூக்கி எறிந்து விட்டார். சற்று நேரத்தில் மறுபடியும் கூடை கனக்க அதில் திரும்பவும் அக்கல் இருந்ததை கண்டார். பயந்து போன அவள் மறுபடியும் அக்கல்லினை ஒரு குளத்தில் போட்டு சென்று விட்டார். பிறகு ஊருக்கு திரும்பிய அவள் அன்றாட வேலைகளை செய்து கொண்டு இருக்க அவ்வூரில் ஒரு பெண்ணிற்கு சாமி வந்து தான் லக்ஷ்மி என்றும் உங்களுடன் பெல்லார் என்னும் பகுதியில் இருந்தே உங்களுடனே வந்துவிட்டேன் என்றும் உன்னோடு கல்வடிவில் வந்தது நான் தான் என்றும் எனக்கு உங்கள் ஊரில் கோவில் அமைத்து வழிபட்டால் உங்களை என்றும் குறைவில்லாமல் காப்பேன் என்றும் கூறியது. அதன் பிறகு அக்கல்லினை ஒரு புற்றில் ஊர் மக்கள் கண்டு எடுத்தனர். கூரையினால் சிறிய அளவில் கோவில் அமைத்து வழிபட்டு வந்தனர். இக்கோவில் பிறகு கம்பளத்து பாளைய கட்டுப்பாட்டில் வந்ததும் இக்கோவில் நல்ல வளர்ச்சி அடைந்து கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு லக்ஷ்மி மற்றும் பெருமாள் சிலைகள் அமைக்கப்பட்டு லக்ஷ்மி நரசிம்மர் என்று பெயர் வழங்கினர். அக்காலகட்டத்தில் பால் அபிஷேகம் செய்து கற்பூர தீபம் காட்டும் முன்னரே புற்று மண் வந்து சிலைகளை மூடிவிடுமா. இதனால் இங்குள்ள புற்றினை மறைத்து வைத்துள்ளனர். இப்புற்றில் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது நிரம்பாது என்கின்றனர். இப்புற்று மண்ணினை தோல் நோய்கள் உள்ளோர் எடுத்து பூசினால் உடனே சரியாகிவிடும் என்று நம்பப்படுகிறது.